நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பரிதாபங்கள் அப்படின்னு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய கோபி சுதாகர் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி society pavangal அப்படின்னு சொல்லி ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாங்க. அந்த காணொலி எதிர்மறை நேர்மறையாக பல விமர்சனங்களை சமூக வலைதளத்தில் அடைந்தது. இப்பொழுது பரிதாபங்கள் கோபி சுதாகர் மீது கோவை கோயம்புத்தூர்ல ஒரு வழக்கறிஞர் புகார் கொடுத்திருக்காரு. வழக்கு பதிவு செய்ய சொல்லி இரண்டு சமூகங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை தூண்டிட்டாரு, ஒரு குடும்பத்தின் பிரச்சனையை ஒரு சமூக பிரச்சனையை மாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் நிறைய நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. பரிதாபங்கள் கோபி சுதாகருக்கு இவ்வளவு சாதி வெறி ஆகாது, ஒரு குறிப்பிட்ட சாதியின் மீது இவ்வளவு வெறுப்பாகாது, இவர் குறிப்பிட்ட சாதியை வந்து வன்மத்தோடு அணுகுறாங்க, ஒரு சாதியவே இழிவுபடுத்துறாங்க, யாரோ ஒருத்தர் எங்கேயோ செய்த தவறுக்காக ஒரு சாதியை இழிவுபடுத்துவதா, குருபூஜையை இழிவுபடுத்துவதா, சாதி கட்சிக்காரங்களை வந்து இழிவுபடுத்துவதா, சாதியில் கூடிய இளைஞர்கள் இழிவுபடுத்துவதான்னு சொல்லி பல விமர்சனங்கள் வந்தது. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, பரிதாபங்கள் கோபி சுதாகர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மொத்தமாக இழிவுபடுத்துறாங்க அப்படின்னா அந்த சமூகத்துல போராடிய, வெளிப்படையா பேசுவோமே, திருநெல்வேலி இருக்கக்கூடிய தம்பி கவினுடைய ஆணவ படுகொலைக்கு எதிராகத்தான் society pavangal அப்படின்னு பரிதாபங்கள் கோபி சுதாகர் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அந்த கொலை நிகழ்ந்தது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சமூகத்தை சார்ந்த, மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த ஒரு பையன் காதலிச்சிட்டாங்கிறதுக்காகத்தான் இந்த கொலை நிகழ்ந்திருக்கு. இது ஒரு ஆணவ படுகொலை, யாராலையும் மறுக்க முடியாது. சாதிய ஏற்றத்தாழ்வு தான் அங்க முழுக்க முழுக்க காரணம். இது எல்லா சாதியிலையும் நடக்குதான்னா எல்லா சாதியும் நடக்குது. மறவர் மறவர் வெட்டியிருக்காரு, மறவர் தேவேந்திர வெட்டிருக்காரு, தேவேந்திரர் அருந்ததியரை தேவேந்திர பொண்ணை கட்டியதுக்காக அருந்ததி வெட்டிருக்காரு, நாடார் தேவேந்திர வெட்டிருக்காரு, கவுண்டர் அருந்ததியரை வெட்டிருக்காரு, கவுண்டர் கோனாரை வெட்டிருக்காரு, கவுண்டருக்குள்ளேயே ஏற்றத்தாழ்வுல வெட்டிருக்காங்க. அப்புறம் மறவர் கள்ளரை வெட்டிருக்காரு, கள்ளர் அகமுடையார் வெட்டிருக்காரு. இப்படி தமிழ்நாட்டில் வெட்டாத பறையர் படையாச்சி வெட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலை வெட்டுப்படாத சாதியே கிடையாது. ஆனா பரிதாபங்கள் கோபி சுதாகர் மொத்தமா மொத்தமா மறவர் சமூகமே ஒரு சாதி வெறிச்சு பிடிச்ச சமூகம் அப்படின்னு பேசியிருக்காங்களா எந்த இடத்துலயாவது? இல்ல மொத்தமா கவுண்டர் சமூகம், மொத்தமா வன்னியர் சமூகம், மொத்தமா நாடார் சமூகம், மொத்தமா கோனார் சமூகம், மொத்தமா முத்தரையர் சமூகம், இல்ல மொத்தமா படையாச்சி சமூகம், சாதி வெறி பிடிச்ச சமூகம் அப்படின்னு சொல்லலையே. சாதி வெறி பிடிச்சவனை, சாதி திமிரால ஆணவப்பட பண்றவனை, அந்த ஆணவ படுகொலையை எப்படியெல்லாம் பண்ண வைக்கப்படுறான், ஒரு சமூகத்துல ஒரு நல்ல இளைஞனை சாதியவாதியா எப்படி மாத்துறாங்க, ஊருக்குள்ள எந்த வேலை வெட்டிக்கும் போகாம நல்ல வெள்ளை வேட்டி வெள்ளச்சட்டை போட்டுக்கிட்டு பங்கு வச்சுக்கிட்டு மஞ்சள் சொப்பு பொட்டு வச்சுக்கிட்டு சாதி கட்சிங்கிற பேர்ல ஒரு லட்டுப்படு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு ஊர்ல கல்குவாரி மணல் குவாரி இங்கெல்லாம் காசு வாங்கிக்கிட்டு செங்கச்சோலையில காசு வாங்கிக்கிட்டு அந்த நாலஞ்சு பேரை வண்டியில வச்சுக்கிட்டு அவனுக்கு குவாட்ரு கோழி பிரியாணி காசெல்லாம் வாங்கி போட்டு அவனுக்கு சாதி வரியை வளர்த்து விட்டு இந்த மாதிரி பண்றானுங்க. இதுக்கு பதிலாக உங்க சாதி பற்றே இருந்தாலும் கூட இப்ப கோபி சுதாகர் மிக சிறப்பா சொல்றாங்க, உங்க உங்களுக்கு சாதி பற்றி இருந்தா கூட உங்க சாதியை சார்ந்த ஒரு பையனை படிக்க வைக்கலாம், உங்க சாதி சார்ந்த ஒரு டீ ஒரு டீச்சர்கிட்டே ஒரு டியூஷன் கிட்ட அனுப்பிச்சு டியூஷன் டீச்சருக்கு அனுப்பிச்சு அவனை படிக்க வைக்கலாம், உங்க சாதி சார்ந்த இளைஞனுக்கு ஒரு ஜிம்முக்கு படிக்க வைக்கலாம், உடல் தேர்வு வச்சு ஒரு போலீஸ் வேலைக்கு அனுப்பலாம், ஒரு யூபிஎஸ்சிக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு குரூப் ஒன்று எழுதுவதற்கு அவனை தயார்படுத்தலாம், ஒரு ஆர்மிக்கு தயார்படுத்தலாம். ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லையா, ஒரு ஐஐடியில் சேர்த்து விட்டு அவனுக்கு ஃபிட்டராக ஆக்கி விடுங்களா அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல என்ன பிழையா சொல்லிட்டாங்க? குருபூஜைக்கு போகிற கிண்டல் பண்ணிட்டாங்க, தேவர் ஜெயந்தியவே கிண்டல் பண்ணிட்டாங்க. முத்ரா தெய்வ திருமணர் முத்துராமலிங்க தேவர் அவருடைய அரசியலையோ அவருடைய தேசப்பற்றையோ அவங்க கேள்விக்குறி ஆக்கியிருந்தா, முத்துராமலிங்க தேவருடைய வரலாற்றை அவங்க அசிங்கப்படுத்தியிருந்தா அதை பேசலாம். எப்ப என்னப்பா நீ வந்து நாட்டின் விடுதலைக்காக போராடிய தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவரை போய் கோபி சுதாகர் அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்ல இந்திய விடுதலை போராட்டத்துல முதல் முதலாக வெள்ளக்காரனை எடுத்து பதிமூணு முறை திருப்பி அடிச்ச மா மாமன்னர் புலித்தேவனை வந்து அவர் அசிங்கப்படுத்தியிருந்தாங்க, கொச்சைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அதை கேள்வி கேட்கலாம். இல்ல ஜம்புத்தீவு பிரகடனம் போட்டு வெள்ளைக்காரனை வந்து விரட்டி அடிக்க மிகப்பெரிய களத்தில் நின்ன மாமன்னர் மருதுபாண்டியர்களை இவங்க பேசியிருந்தாங்க, வேலுநாச்சியாரை பேசியிருந்தாங்க, இல்ல அழகுமுத்து கோனையோ தீரன் சின்னமலையவோ பேசியிருந்தாங்க அப்படின்னா அதை கேள்வி கேட்கலாம், விமர்சனப்படுத்தலாம். அவங்க அப்படி யாரையும் பேசலையே. குருபூஜைங்கிற பேர்ல குரு குரு பூஜைக்கு அது ஒரு மிகப்பெரிய கோவில் திருவிழா போல எத்தனையோ பேர் தெய்வ திருவிழா முத்துராமலிங்க தேவரை ஒரு மிகப்பெரிய கடவுளாக கும்பிடுறாங்க, வழிபடுறாங்க, அவருடைய கோட்பாட்டை சிந்தனையோடு வாழ்றாங்க. ஆனா அந்த இடத்துல குடிச்சிட்டு மஞ்சள் சிவப்பு துண்டை கையில கட்டிக்கிட்டு முத்துராமலிங்க தேவருடைய போராட்டம் என்ன, அவர் எதுக்காக போராடுறாரு? இயல்புல ஒரு கம்யூனிஸ்ட், முதன் முதலாக பஞ்சாலை மதுரை பஞ்சாலை தொழிலாளருக்காக போராடி வெள்ளைக்காரன் ஆட்சியில கைது செய்யப்பட்டவர். அவர் தேவர் சமூகத்துல பிறந்தாரை ஒழிய சாதியப்பற்றோடு கடைசி வரைக்கும் வாழ்ந்தவர் கிடையாது. என்னுடைய பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம்னு மதுரை தமுக்கம் மைதானத்துல கடைசியா பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை சாதிய எண்ணம் கொண்டவன் சாமியை கூட வழிபட தகுதியற்றவன். கும்பிடுற கையில் கும்பிடுற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்று யாரும் கருத முடியாது. கடவுளை கூட இரண்டு கைகளை சேர்த்து தான் நாம் வணங்குகிறோம். நல்லவனை சாதி பயன்படுத்தும், கெட்டவன் சாதியை பயன்படுத்திக் கொள்வான் அப்படின்னு பேசினவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை சாதி தலைவராக காட்டி அவருடைய போராட்ட வரலாறோ, நேதாஜி சுபாஷ் அவருடைய இராணுவத்திற்கு அவர் இங்கே பேசி பேசி ஆட்களை அனுப்பியதோ, இல்ல குற்றப்பரம்பரை சட்டத்தை ரத்தறிய ரத்து செய்ய போராடியதோ, இல்லை இங்க இருக்கக்கூடிய தொழிலாளருக்காக போராடியதோ, எதை பத்தியும் தெரிந்து கொள்ளாம, வரலாற்றை படிக்காம, அவருடைய முழுமையான உரைகளை கேட்காம, அவருடைய வாழ்வியலை படிக்காம, அவர் ஒரு சித்தர் போல, முருகனை முருகனுடைய மறுபிறவி போல, வள்ளலாருடைய மறுபிறவியோடு போல வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை சாதி தலைவர், நம்ம சாதிக்காக போராடினவர், நம்ம சாதியில பிறந்தவர், நம்ம தாத்தா அப்படின்னு சொல்லி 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 அவரை சாதி முத்திரை குத்தி ஒரு இந்திய தேசிய முழுக்க தெரிய வேண்டிய தலைவரை ஒரு குறிப்பிட்ட கூட்டுக்குள்ள அடைக்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க இல்லையா? அப்போ அவருடைய குருபூஜைங்கிற பேர்ல அங்க போற இடத்துல கொடி ஆட்டிக்கிட்டு வண்டியில வந்து முழுக்க கிளாஸை போட்டு மறைச்சிக்கிட்டு, இப்ப சமீபத்துல கூட மதுரையில ஒரு கல்லூரிக்குள்ள கார்ல போய் பைக்ல போயிட்டு அந்த பொண்ணுங்களை டீஸ் பண்ணான். எனக்கு அதே மாதிரி குரு பூஜை நாள்ல அப்ப அந்த நாளை வந்து புனித நாளாக கொண்டாடக்கூடிய அந்த நாள்ல முளைப்பாரி எடுத்து காவடி எடுத்து மொட்டை போட்டு எத்தனையோ வந்து பழனி முருகனுக்கு என்னென்ன செய்யறாங்களோ அதை அத்தனையும் பசுமூனுக்கு செய்யறாங்க. அந்த மாதிரியான மக்களை கோபி சுதாகர் இழிவுபடுத்துனாங்களா? இல்ல. குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு அந்த நேரத்துல பெண்களை கிண்டல் பண்றது, இப்ப அந்த நேரத்துல போயிட்டு காரை வச்சுக்கிட்டு ரேசிங் பண்றது, பைக்கை வச்சு ரேசிங் பண்றது, இந்த மாதிரியான நபர்களைத்தான் அவங்க விமர்சனம் பண்ணிருக்காங்க. இந்த விமர்சனம் கூட செய்யக்கூடாது, இதை கேள்வி கேட்கக்கூடாது அப்படிலாம் யாரும் இல்லையா? இந்த மாதிரியான கருத்துரிமைக்காகத்தான் முத்துராமலிங்கத்தேவர் போராடினாரு. வாய்ப்பூட்டு சட்டம் வெள்ளக்காரனால் போடப்பட்டு அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை உடைத்து எறிந்து களத்தில் நின்ன ஒருத்தரை நீ எவனும் பேசக்கூடாது, அந்த சமூகத்தை பேசக்கூடாது, கேள்வி கேள்வி கேட்பாங்க. அந்த சமூகத்துல கெட்டவன் இருந்தா கேள்வி கேட்பாங்க, தப்பானவன் இருந்தா கேள்வி கேட்பாங்க, முட்டாள்தனமா இருந்தா கேள்வி கேட்பாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மொத்த பேரையும் சொல்லல, சாதிங்கிற பேர்ல படிச்சுட்டு ஊர்ல வேலை வெட்டிக்கே போகாம இப்போ கோபி சுதாகர் அழகையா கேட்பாங்க, ஏ உங்க உங்களுடைய கொள்கை தான் என்னையா, உங்க உங்களுக்கு கட்சி இருக்கு, ஒரு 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 கலர் இருக்கு, அது கொள்கை தான் என்ன? அது பல பேருக்கு பொருந்தும். அந்த கொள்கை இல்லாத எல்லா கட்சிக்காரனுக்கும் பொருந்தும், அது சாதி கட்சிக்கும் பொருந்தும், லெட்டர்பேடு கட்சிக்கும் பொருந்தும். உங்க கொள்கை தான் என்னன்னா, எங்க பொண்ணுங்களை யாராவது தொட்டா அவனை கொள்கை, அதுதான் எங்க கொள்கை அப்படிப்பான். இப்ப பல பேருக்கு கொள்கைங்கிறத கொள்கை, கை கொள்ற அளவுக்கு வந்து கொள்ளையடிக்கிறது கொள்கையா இருக்குல்ல சில திராவிட கட்சிகளுக்கு. அது போல சாதி கட்சிகளுக்கு அந்த சாதிக்காரனை வந்து சாதிக்காரனை பேசினா இல்ல, சாதியில் உள்ள பொண்ணுகளை யாராவது இன்னொரு சாதிக்காரன் பேசிட்டா அதை கொள்கை, அதில் கொள்கை. சாதி பெருமை பெருமை அப்படின்னா இல்லை, சாதி பெருமையை காப்பாற்றணும், மண் பெருமையை காப்பாற்றணும், எங்கள் முன்னோர்கள் பெருமையை காப்பாற்றணும், ஆண்ட பரம்பரை பெருமையை காப்பாற்றணும் அப்படின்னா எந்த மண்ணுக்காக எந்த நிலத்திற்காக நம் முன்னோர்கள் போராடினாலும் அந்த நிலமும் அந்த மண்ணும் இன்னைக்கு கொள்ளை போகுது. எங்க பெண்ணை தொட்டுட்டான்னு வெட்டினவன் எங்க மண்ணை தொட்டுட்டான்னு ஒருத்தன் வெட்டலையே. செங்கோட்டை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை இந்த பகுதிகளில் தான் அதிகமாக கனிம வள கொள்ளை நடக்குது. சாதிக்காக கொலை பண்ற ஒருத்தன் சாதிப்பதற்காக என் நிலத்தை, என் புலித்தேவனை, என் மருதுபாண்டியன் தீரன் சின்னமலையும் அழகுமுத்துக்கோனும் வெண்ணிக்காலின் நிலம் வாழ்ந்த நிலமடா, இந்த நிலத்துல நீ எப்படா என் ஆத்து மண்ணை அள்ளிட்டு போவ அப்படின்னு முறைகேடாக ஆற்று மண்ணை அள்ளக்கூடிய குவாரி முதலாளியை நான் வெட்டிட்டேன், கல் குவாரி முதலாளி நான் வெட்டிட்டேன், என் மலையை வெட்டினாங்க, என் மலையை அறுத்தாங்க, இது என் மா என் மாமன்னர்கள் வாழ்ந்த மலை, என் ஆண்ட பரம்பரை வாழ்ந்த மலை, அந்த மலையை நொறுக்க பார்த்தான், அந்த மலையை கல்குவாரி எம்சாண்டா மாத்தினா நான் வெட்டினேன் அப்படின்னு சொன்னா நீ உண்மையிலே வந்து பரவாயில்லப்பா, இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிக்கிற. அப்படி ம மலை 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 கொள்ளை எடுக்கக்கூடியவன், கனிம வள கொள்ளை எடுக்கக்கூடியவன், ஆத்து மல்ல கொள்ளை அடிக்கக்கூடியவன், இவனை வெட்டி ஒருத்தன் போனா அவனை எதிர்த்து கோபி சுதாகர் பேசட்டும், அப்ப நம்ம கோபி சுதாகரை எதுக்கலாம். கோபி சுதாகரை கைது செய்யுங்கள், அவர்களை சிறைப்படுத்துங்கள். கோபி சுதாகரை கைது செய்ய இருக்கட்டும், முதல்ல தமிழ்நாடு உருப்படணும் அப்படின்னா யாரை கைது செய்யணும் அப்படின்னா, இந்த சாதி கட்சி வச்சிருக்கான் பாருங்க. சாதி கட்சி வச்சுக்கிட்டு எங்க பணம் விழும், எங்க இலவு விழும், எங்க எவன்ட்ட கமிஷன் வாங்கி திங்களா, எங்க இந்த சாதியை கொண்டு போய் மொத்தமா எல்லா சாதியும் எல்லா சாதியும் கொண்டு போய் இந்த திமுக திராவிட கட்சிகள்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சு ஒத்த சீட்டு வாங்கி நக்கலாம். கருணாநிதி காலு, ஜெயலலிதா காலு, அப்புறம் ஸ்டாலின் காலை பிடிச்சி நக்கிட்டு ஒத்த சீட்டு வாங்கணும். ஒத்த சீட்டு வாங்க ஓகே இல்லையா, ஒரு அஞ்சு லட்சம், ஒரு பத்து லட்சம், ஐம்பது லட்சம், இந்த ஐம்பது லட்சத்தை வாங்கி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஒரு கூட்டத்தை போடுறது. கூட்டம் போட்டு ஸ்டாலின் நம்ம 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 சமூகத்துக்கு இது பண்றேன்னு சொல்லியிருக்காரு, கருணாநிதி சமூகத்துக்கு இது பண்ணி சொல்லி மொத்தமா கொண்டு போய் திமுக அடகு வைக்கிற இந்த சாதி கட்சிக்காரனை பூரா தடை பண்ணி அவனை கைது பண்ணணும். தமிழ்நாடு உருப்படணும், இந்த ஆணவ படுகொலை இருக்கக்கூடாது, சாதிய படுகொலை இருக்கக்கூடாது அப்படின்னா இவனை தடுக்கணும். இன்னைக்கு அங்க இல்லாம அப்படி இப்போ வளர்ந்து வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ரீல்ஸ், யூடியூப் எல்லா பக்கமும் வந்துட்டாங்க. எல்லா பக்கமும் எல்லா சாதியும் கடையை விரிச்சிருச்சு. எல்லா இன்ஸ்டாகிராம் போனா மொத்த பேரும் அங்கதான் இருக்கிறான். மொத்த படிச்சவன் பொறியியல் படிச்சுக்கிறான், மருத்துவம் படிச்சுக்கிறான், ஐடியில் வேலை பார்க்குறான், எல்லாரும் சாதியவாதியா உருவாக்கி வச்சுக்கான். அவனைத்தான் கோபி சுதாகர் கேள்விக்கிறாங்க. உன் சமூகத்தை நீ உன் வீட்டில் வச்சுக்க, உன் சாதியா உங்க அக்காவுக்கு பொண்ணு பார்க்கும் போதோ உங்க அண்ணனுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் போதோ தாராளமா உள்ள வச்சுக்க. ஆனா சமூகத்தை விட்டு வெளியே வரும்போது நீ எப்படி வெளியே வர்ற? வெளிநாடு போனவன்ட்ட போய் கேளு, இந்த சாதி பெருமை, இந்த குலப்பெருமை, இந்த குடிப்பெருமை, இந்த ஆண்ட பரம்பரை பெருமை, அதெல்லாம் அங்கே வேலைக்கு ஆகுதான்னு வெளிநாட்டுக்கு போனால் யார்ட்டையாவது கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
இந்த தமிழ்நாடு உருப்படவே உருப்படாது. எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு வெட்டு குத்து ஜாதி கலவரம் வெடிகுண்டு கலாச்சாரம்.
ஆனா சாதி கட்சிகள் தமிழ்நாட்டில் தடை செய்யப்படுமா? தடை செய்யப்படாது. சாதி கட்சிகள் தமிழ்நாட்டில் ஊற்றி வளர்க்கப்படும். இந்த நெய் ஊற்றி வளர்ப்பாங்க இல்லையா தீபத்தை, இதை அக்னி குண்டத்தை, அது மாதிரி வந்து நெய் ஊற்றி நெய் ஊற்றி வளர்க்கப்படும். ஏன்னா சாதி கட்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் திராவிடம் இருக்கும். சாதி கட்சிகள் இருக்கிற வரைக்கும் தான் இங்கே தேசிய கட்சிகள் உள்ள வர முடியும். சாதி கட்சிகளை தூபம் போட்டு வளர்த்து அந்த இளைஞர்களை சாதி கட்சி வழியாகத்தான் இந்த திராவிட கட்சிகள் வாக்கை பறிக்கும். எல்லா திராவிட கட்சிகளும் இந்த சாதி கட்சிகளோட கூட்டணி வச்சு, குறிப்பா திமுக, திமுக கூட்டணி வைக்காத சாதி கட்சியே கிடையாது. தேவருக்கு ஒரு கட்சி, நாடாருக்கு ஒரு கட்சி, தேவேந்தருக்கு ஒரு கட்சி, பறையர் சமூகத்துக்கு ஒரு கட்சி, கவுண்டருக்கு ஒரு கட்சி, வன்னியருக்கு ஒரு கட்சி, அப்புறம் கோனாருக்கு ஒரு கட்சி. அப்படி கோனார் ஒருத்தர் செத்து போனா கோனார் அமைச்சரா அனுப்புவாங்க. நாடார் செத்து போனா நாடார் அமைச்சரும் நாடார் கட்சி தலைவரும் போவாங்க. தேவர் செத்து போனா தேவர் கட்சியும் தேவர் சமூகத்தை சேர்ந்த அமைச்சரும் வருவாங்க. அப்படி பார்த்து பார்த்து அந்த பேக்கேஜா அந்த சாதியை காப்பாத்துறதே இந்த திராவிட கட்சிகள் தான். அப்படி அந்த திராவிட கட்சிகளை தான் நம்ம கேள்வி கேட்கணும். எப்படா நீ வந்து என் என்னுடைய சாதியை நீ வந்து எப்படி பண்ற? நீ உண்மையிலே சண்டை போடணும்னா கோபி சுதாகரை எதிர்த்து சண்டை போடணுமா? இல்ல எங்க சமூகம், நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் மன்னர் பரம்பரை, நாங்கள் இந்த பரம்பரை, நாங்கள் அந்த பரம்பரை, எங்களுக்கு ஏன்டா இத்தனை அமைச்சர் கொடுக்கல? தமிழ்நாட்டுல பதினோரு தெலுங்கு அமைச்சர் இருக்காங்க, எங்க ஆண்ட பரம்பரைக்கு அமைச்சரே இல்லையாடா அப்படின்னு கேள்வி கேட்டு கிளம்பி இருந்தா பாராட்டலாம், வாழ்த்தலாம். எங்களுக்கு கூடுதலாக பிரதிநிதித்துவம் கொடு, சட்டமன்ற உறுப்பினர் கொடு கேளுங்க. டிஎன்பிஎஸ்சியில் எங்களுக்கு வேலை கொடுங்க கேளுங்க. எங்களுக்கு நிறைய ஐபிஎஸ் ஐஏஎஸ் போஸ்டிங் வரணும், எங்க ஆளுகளுக்கு வர கிடைக்கல அப்படின்னு அதுக்கு தயார்படுத்துங்க. எத்தனை சாதி கட்சி ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா நான் இத்தனை பேரை உருவாக்கியிருக்கேன் என் சமூகத்துல. ஐஏஎஸ் தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் இல்லை, ஒரு ஐஏஎஸ் இல்லை, உருவாக்குங்க. அப்புறம் பேசலாம். அப்புறம் கோபி சுதாகரை கேள்வி கேட்கலாம். நாங்க சாதி கட்சிகள்லாம் சேர்ந்தானுங்க ஒரு நூறு ஐபிஎஸ் உருவாக்கியிருக்கிறோம், நூறு ஐஏஎஸ் உருவாக்கியிருக்கிறோம், நூறு மருத்துவர்களை உருவாக்கியிருக்கோம். அகரம் ஃபவுண்டேஷன் பேர்ல நூறு மருத்துவர்களை சிவகுமார் மகன் மகன் சூர்யா உருவாக்குறாரு. நீங்க சாதி கட்சி உருவாக்கிங்க, ஒவ்வொருத்தரையும் பணம் இல்லையா? கோடி கோடியா இருக்குல்ல. நான் உருவாக்கி வச்சுட்டு பொறியாளர்களை, பொறியியல் அறிஞர்களை, நான் விஞ்ஞானிகளை உருவாக்கியிருக்கோம் எங்க எங்க சமூகத்துல. எங்களை போய் கேட்கிற, எங்க சாதி சங்கத்துல படிச்சு தான், எங்க சாதி சங்கம் கட்டிய பள்ளிக்கூடத்துல படிச்சு தான், எங்க சாதி சங்கம் கட்டிய கல்லூரியில படிச்சு தான் இவ்வளவு பேர் பொறியாளராக, மருத்துவராக, பெரும் பெரும் அறிஞர்களாக மாறியிருக்காங்க, உலகம் முழுமைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்ல எங்க சாதி சங்கத்துக்கு நாங்க மிகப்பெரிய அளவு தோட்டம் வாங்கி இத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், எங்க சாதிக்குன்னே இவ்வளவு பெரிய ஃபேக்டரி கட்டி வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னா பாராட்டலாம், பெருமையா பேசலாம். நீ என்ன பண்ற? நீ கல்குவாரி வெட்டுறவன்ட்ட, மணல் அள்ளுறவன்ட்ட, செங்கல் சூளைகள்கிட்ட, எல்லாவது ஏதாவது ஃபேக்டரி வந்தா அவன்கிட்ட கமிஷன் வாங்கி நக்கி திங்கிற நீ கோபி சுதாகரை கேள்வி கேட்கலாமா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு இங்க? ஆண்ட பரம்பரையா? இன்னைக்கு யார் ஆண்ட பரம்பரை? கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி. இன்பநிதி சொல்லலாம், நாங்க ஆண்ட பரம்பரை, ஐம்பது வருஷமா நாங்க ஆண்டுகிட்டு இருக்கோம் அவர் சொல்லலாம். இன்பநிதி ஐயா இருக்காங்க இல்லையா, ஐயா அவங்க சின்னவர் இளையவர், அவங்க சொல்லலாம். நம்ம சொல்லலாமா ஆண்ட பரம்பரைன்னு? நம்ம என்னத்தை ஆள்றோம்? என்ன இருக்கு ஆள்றதுக்கு? என்ன இருக்கு? என்ன உரிமை இருக்கு? தமிழ்நாட்டுல தமிழ் பேச உரிமை இல்லை, தமிழ்நாட்டு கோவில்ல தமிழ் இல்லை, தமிழ்நாடு வழக்காடு மன்றத்துல தமிழ் இல்லை, தமிழ்நாட்டுடைய ஆலயங்கள்ல வழிபாடு மொழியாக தமிழ் இல்லை, தமிழ் தமிழ்நாட்டு கடை தெருவில் தமிழ் இல்லை. நம் தாய்மொழி தமிழ் மொழி. ஆண்ட பரம்பரையின் மொழியும் தமிழ் மொழி தான், அடிமை பரம்பரையின் மொழியும் தமிழ் மொழி தான். அந்த தமிழ் மொழி ஆண்ட மொழி இன்னைக்கு இல்லை. அந்த மொழிக்காக இந்த ஆண்ட பரம்பரை இறங்கி தரையில என் பாட்டனும் பூட்டனும் என் ஆண்ட பரம்பரையும் பேசிய மொழி அழிந்து கொண்டிருக்குன்னு ஒருத்தம் போராடலையே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சென்னை கடற்கரையில கருணாநிதிக்கு சமாதி, சென்னை கடற்கரையில எம்ஜிஆருக்கு சமாதி, சென்னை கடற்கரையில அம்மையார் ஜெயலலிதாவுக்கு சமாதி, சென்னை கடற்கரையில அண்ணாவுக்கு சமாதி. ஆனா சென்னையில புலித்தேவனுக்கோ மருதுபாண்டிக்கோ வேலுநாச்சியாருக்கோ ஏதாவது ஒரு நினைவு சின்னம் இருக்கா? வேலுநாச்சியாருக்கு ஒரு சிலை இருக்கா? தமிழ்நாட்டுல எங்கேயாவது சிவகங்கை அரண்மனையில ஒரு அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, ஒரு மரப்பாச்சி பொம்மைன்னு ஒரு நினைவிடத்தை ஒரு பத்துக்கு பத்து அரை மேல வச்சு ஒரு சின்ன அருவமனையை போட்டு வச்சிருக்காங்க. அரண்மனையை பேக்கரிக்கு வாடகைக்கு விட்டாங்க. இதுதான் ஆண்ட பரம்பரையுடைய லட்சணமா? புலித்தேவனுக்கு நெற்கட்டான் செவல் தாண்டி எங்கேயாவது சிலை இருக்கா? திருநெல்வேலிக்குள்ள இருக்கா?
திருநெல்வேலிக்கு வேற யார் யார் சம்பந்தம் இல்லாத பேர்களை வைக்கிறான், திருநெல்வேலியுடைய அடையாளங்களாக வைக்கிறான். ஆனா உண்மையிலே விடுதலை போராட்ட களத்தில் நின்றவங்களுடைய பெயர் மறைக்கப்படுது, வரலாறு மறைக்கப்படுது. அந்த வரலாற்றை பாடத்திட்டத்தில் கொண்டு வருவதற்கும் அந்த வரலாற்றை தமிழ்நாடு முழுக்க நிறுவுவதற்கும் அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் சொன்னார், நான் வந்தா ஆட்சிக்கு வந்தா சென்னை வானூர்தி நிலையத்தை வேலுநாச்சியார் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னு வைப்பேன், அந்த வானூர்தி நிலையத்திலேயே நூறு அடிக்கு பாகுபலி சிலை போல வேலுநாச்சியாருக்கு சிலை வைப்பேன் அப்படின்னு சொன்னார். வேற எந்த தலைவனும் பேசல. அதை போய் ஸ்டாலின் கோரிக்கையா வைங்க. ரொம்ப காலமா கேக்குறீங்க மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்னு. நீங்க முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்னு சொல்றீங்க, அங்க இன்னொரு சகோதரன் இம்மானுவேல் சேர் பேர் வைக்கணும்னு சொல்றாங்க. இடையில இவங்க ஒருத்தர் இன்னொரு கூட்டம் வந்து திருமண நாயக்கர் பேர் வைக்கணும், மதுரையே திருமண நாயக்கர் கோட்டைன்றாங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தமிழன் சண்டை போட வேண்டியதான். அங்க இடையில வந்து திருமண நாயக்கர் பேர் வச்சிருப்போம், நம்ம வாயில குச்சைஸை வச்சுட்டு சப்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதுக்கு நாங்கள் கோரிக்கை வச்சோம், இதை நிறைவேற்றணும், எங்கள் முன்னோர்களுடைய அடையாளங்களை மீட்டு கொண்டு வந்தோம், எங்க வரலாற்றை மீட்டு கொண்டு வந்தோம், எங்க பெருமைகளை மீட்டு கொண்டு வந்தோம். அதன் மூலமாக நாங்க போராடணும்னா நீங்க மற்றவனை கேள்வி கேட்கிற நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. ஒத்த சீட்டு ரெட்டை சீட்டுக்கு நக்கிக்கிட்டு இந்த ஒட்டுமொத்த நாட்டையும் கனிம வள வேட்டைக்கு திறந்து விட்டுட்டு ஒட்டுமொத்தமான சமூக இளைஞர்களும் படித்து விட்டு வேலை இல்லாம துபாயிலையும் அரபு நாடுகள்லையும் மற்ற நாடுகள்லையும் போயிட்டு பாத்ரூம் கழுவிட்டு இருக்கான். அரபு நாடுல போய் ஒட்டகம் வச்சிட்டு இருக்கான், மீன் பிடிக்க போயிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வந்து கடற்கல்ல வேலைன்னு சொல்லி கப்பல்ல வேலைன்னு சொல்லி கப்பல்ல செத்து மிதந்துகிட்டு இருக்கான். அவனை கூட்டு வந்து இந்த இளைஞர்களுக்கான படிப்பு, கல்வி, உடல் திறன் இதை உருவாக்கி இருந்தால், இதை உருவாக்கினா அப்புறம் நம்ம பேசலாம், அடுத்தவனை கேள்வி கேட்கலாம், கிண்டல் பண்ணலாம். கோவிலுக்கு கோவிலுக்கு போறது போல செல்லக்கூடிய குருபூஜைக்கு குடிச்சிட்டு வராதடா அப்படின்னு ஒரு சாதி கட்சி தலைவன் சொல்லலையே. குடித்து விட்டோ மது போதையிலையோ இது போதையிலையோ வரக்கூடாது. மதுவுக்கு எதிராக இந்த ஒரு சமூகமே சீரழிவு ஏற்படுது. மதுவுக்கு எதிராக பிரச்சாரத்தை ஒரு யூடியூப் சேனல் மூலமா கொண்டு வரான். குடிச்சிட்டு போகாதீங்கடா, இப்படி சேட்டை பண்ணாதீங்கடா. கார்ல கார் கண்ணாடி மூன்ற அளவுக்கு கண்ணாடியை மறைக்கிற அளவுக்கு வந்து காரை வச்சுட்டு வரான். கார்ல சின்னதா வந்து பிப்டி பர்சன்ட் கூட வந்து கண்ணாடி போடக்கூடாதுன்னு சொல்லி கலர் அந்த இது ஸ்டிக்கர் ஓடுறோம்னு சொல்லி தமிழ்நாடு சொல்லுது. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிட்டு வரான். எப்படா கண்ணு தெரியும்னு ஒருத்தன் கேட்கறான். இந்த கேள்வி கேட்டா உங்களுக்கு வலிக்குது அப்படின்னா தொடர்ச்சியா இது போல எல்லோரும் கேட்கணும். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சிலர், எல்லாரும் கிடையாது, சிலர் திருந்தும் வரை தொடர்ச்சியாக கோபி சுதாகர் போன்ற குரல்கள் தொடர்ச்சியா ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு எப்போதும் ஆதரவாக சாட்டையும் தமிழ் தேசிய மக்களும் இருப்பாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.